வீட்டு சமையல் Patty Veetu Samayal இன்றைக்கி என்ன செய்யலான்னா பக்கோடா செய்யலாம். பக்கோடா வந்து கோவக்காய் பக்கோடா. இது கோவக்காய் பக்கோடா போடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 200 கிராம் இது கோவக்காய் வாங்கி இது கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து மசாலா போடலாம். மசாலா போடுறத பார்க்கலாம். மாவு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கூட இன்னும் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது அரிசி மாவு ஒரு 1.5 டீஸ்பூன். இது ஒரு 1.5 டீஸ்பூன். இஞ்சி பூண்டு ஒரு அரை டீஸ்பூன். சிக்கன் 65 மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் இருக்குது. அந்த ஒரு டீஸ்பூன் போடுறேன். இதை வந்து கொஞ்சம் தேவையான உப்பு, அதில் இருக்கும் இல்லையா மசாலா உப்பு, அதனால் இதை அப்படி போட்டுக்கிறேன். இப்போது நம்ம நல்லா இதிலே கலந்துக்கலாம். இதிலே தண்ணி இருக்கும். அதை நம்ம ரொம்ப தண்ணி இப்போ தெளிக்க தேவையில்லை. லெமன் பாதி லெமன் ஊற்ற பார்த்து அதிலே தண்ணி இருக்கும். நம்ம கொஞ்சம் பிசைஞ்சு வச்சிட்டோம்னா இதை கலந்து வச்சிரும் போது கொஞ்சம் நல்லா ஊறட்டும். அப்போ ஊற பார்த்தா அதிலே தண்ணி வந்துடும். எப்பயுமே தண்ணியை நான் உப்பு போட்டோம்னா எந்த காயிலையுமே தண்ணி சுரக்க தான் ஆரம்பிக்கும். அப்போ அதிலே நம்ம பசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா இது கலர கலர இது நல்லா தண்ணி வந்துடும். பொரியல் கூட்டு இதெல்லாம் இப்படியே நம்ம மாற்றி மாற்றி ஏதோ பொரியலே செய்யும் போது இந்த பகடா இப்படி போடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி இது ஊற ஊற தண்ணியில் வெளியில் வரும்னு அதுதான் நம்ம ரொம்ப எதுலேயுமே தண்ணி டக்குன்னு தெளிச்சிடக்கூடாது, தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதை பிசைஞ்சு வச்சு தான் தெரியும் தண்ணி. அதை நம்ம எண்ணெய் போட்டோம் போட்டு எடுக்கலாம்.
அப்புறம் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி சிந்தாமணியை வெளியே போக சொன்ன.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம், தனித்தனியாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போடும் போது அது கொஞ்சம் எண்ணெயை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நம்ம மெலிசாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா, சீக்கிரம் கருகிடும். அதனால் எண்ணெயை கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்கிறேன். மிதமான சூட்டில் நம்ம போடலாம். போட்டாச்சு. ஒன்றும் இப்படியே எடுத்து கறி விட வேண்டியதுதான். இந்த வெந்துருச்சுமா இன்னும் ஒரு நிமிஷம் வேகணும். இந்த மாதிரி தனி தனி தனியாக போட்டு எடுத்துக்கும் போது பகடா ரெடி ஆகிடும். வரும் தனித்தனியாக வருதுங்களா? இதுதான் போடும் போதே நம்ம பிரித்து போட்டோம்னா அது தனித்தனியாக நிற்கும். நம்ம மொத்த மொத்தையாக போட்டால் அது மொத்த மொத்தையாக இருக்கும். இது சீக்கிரம் வெந்துடும். அது மொத்த மொத்தையாக போடும் போது சீக்கிரம் வேகாது. பாருங்கம்மா, பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. கோவக்காய் பக்கோடா பாருங்கள். இது நல்லா கரிசியாக மொரிசியாக எல்லாம் மொறு மொறு மொறுன்னு இருக்குது. இதை மாதிரி நம்ம செய்து சாப்பிடும் போது நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது. கோவக்காய் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.